அம்மா யாருடன் அப்படிங்கிற கதையை உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவியாக ஜானகி அம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு மூணு பையன், பொம்பளை பிள்ளை கிடையாது. கணவர் நல்லா இருக்க வரைக்கும் அவங்க எல்லாம் பிள்ளைகளை நல்லா நல்லா படிக்க வச்சு வேலை பார்த்தப்போ ஒரு பையன் டில்லியில் பெரிய வேலையில் இருக்கார், அடுத்த பையன் பெங்களூரில் வேலையாக இருக்கார், மூணாவது பையன் மெட்ராஸ் சென்னையிலே வேலை பார்க்குறாரு. அவங்க கிராமத்தில் அவங்க புருஷனோட இருக்கக்குள்ள அவர் திடீர்னு உடம்பு சரியில்லாம போய் இறந்துருவார். அப்போ அம்மாவை யார் வச்சுக்கிறது அப்படின்னு அந்த மூணு பசங்களும் அந்த அவர் இறந்தப்ப பேசுவாங்க. இல்லை அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறான்னு ஒன்றுமே சரி எதுதான் பிள்ளைகள்ட்ட இருந்தால் நான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கக்குள்ள மூத்த பையன் சொல்லுவான், நான் அடிக்கடி வெளியூர் போவேன், வெளிநாட்டுக்கு போவேன், அதனால் எனக்கு சரியாக வராது, அதனால் என்ன அப்படிங்கிறப்ப இல்லை. அப்போ ரெண்டாவது பையன் சொல்லுவான், அது சரியில்லை, எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஆறு ஆறு மாதம் அம்மா ஏன்ட்ட ஆறு மாதம், தம்பிகிட்ட ஆறு மாதம், அந்த தம்பிகிட்ட ஆறு மாதம் இருக்கட்டும்னு பேசி முடிச்சுக்குவாங்க அவங்களாம். அப்படிங்கிறப்ப முத மூத்த முதல்ல டெல்லி கூப்பிட்டு போயிடுவான். அங்கே போனால் அந்த டெல்லி குளிரும் அந்த வெயிலும் அந்த அம்மாவுக்கு ஒத்துக்காது. அதோட டெல்லி அந்த மூத்த மகனுடைய மா மனைவி வந்து கொஞ்சம் ரொம்ப ஆடம்பரமானவா, லேடிஸ் கிளப்பு, அவளுக்கு குழந்தை கிடையாது, ரொம்ப லேடிஸ் கிளப்புன்னு போவா, அடிக்கடி வெளியே போவா, வெளியே அப்படியே வெளியே ஜா ஷாப்பிங் போவா. இப்போ அந்த அம்மாவுக்கு தனிமையில் அப்படியே இருக்க இருக்க முடியாது அவங்களால. அதனால ரொம்ப என்ன செய்வாங்க, ஒரு ரெண்டு மாதம் அப்படியே இருந்துட்டு நான் தம்பி தம்பி வீட்டுக்கு போகிறேன்ப்பா, மூணாவது பையன் பேர் சுந்தரம், சுந்தர் வீட்டுக்கு போகிறேன்ப்பா, மெட்ராஸ் போகிறேனேன்னு கேட்டோன்னா உடனே என்ன உடனே டிக்கெட் போட்டு அவனை தம்பிக்கு ஃபோன் போட்டு, எப்பா அம்மா அவங்ககிட்ட வரணுங்கிறாங்க, நான் டிக்கெட் போட்டு கூப்பிட்டு போய்டு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லுவார். உடனே இவனும் போய் தம்பிக்காரன் ரொம்ப நல்லவன், மனைவி சீதாவும் ரொம்ப நல்லவா, சரி அந்த கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த தம்பி வீட்டு வீட்டுக்கு வந்தாச்சுன்னா மூணு மாதம் இல்லை, ஆறு மாதம் இல்லை, ஒரு வருஷம் வரைக்கும் யாரும் அந்த அம்மாவை கூப்பிட மாட்டாங்க. இவன் அனுப்பணும், இவன் சொ இவளும் பேச நல்ல நல்ல பொண்ணுங்கிறனால இவளும் பேசாமல் இருப்பாள். இப்போ ஒரு தடவை அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு நம்ம வந்து ரொம்ப நாளாச்சா, அவளுக்கு ரொம்ப அப்பா அவளுக்கு கொஞ்சம் மருமகளுக்கு அந்த மூணாவது மருமகளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகும். இப்போ நம்ம வந்து அவன்கிட்ட சொல்லுவான், மகன்கிட்ட, அப்பா நான் வந்து பெங்களூர் பையன்கிட்ட போயிருக்கேன்ப்பா ஒரு ஆறு மாதம் அப்படிம்பா. உடனே அவன் உடனே ஃபோன் பண்ணி அண்ணன்னு சொல்லுவான், அண்ணா இந்த மாதிரி அம்மா உங்ககிட்ட வரணுங்கிறா அப்படின்னு. ஐயோ இப்போ தான் எங்கள் மாமனார் மாமியார்லாம் உடம்பு சரியில்லாம வந்திருக்காங்கடா, அவங்களுக்கு ஆஸ்பத்திரி போகிறதுக்கு எங்களுக்கு சரியாக இருக்குது, முடியல, அவளால் முடியல, நீ அம்மா இப்போ அனுப்பாதடா, நீ அம்மா வச்சுக்கடா, என் மா மாமா அத்தையும் அவங்க உடம்பு நல்லா போன அப்புறம் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் டூடான்னு சொல்லி சொல்லுவான். உடனே அவன் பொண்டாட்டி சீதாட்ட சொல்லுவான், என்னடி பண்ணுறது இந்த மாதிரி அப்போ அம்மா அண்ணன் சொல்கிறானே, அப்போ டெல்லி அண்ணனுக்கு போட்டு கேட்டு பாருங்க அப்படின்னு. உடனே அவன் டெல்லி அண்ணனுக்கு கேட்டு பார்ப்பாங்க. உடனே அவரு என்ன சொல்லிடுவார், ஐயா நான் இப்போ சிங்கப்பூர் போகிறேன்னா ஒரு மாதத்துக்கு, அப்போ அவன் சொல்ல, அம்மா அண்ணி இருப்பாங்கல்ல, அண்ணி அம்மா பார்த்துக்கிட்டுமே அப்படின்னு. இல்லைப்பா அவளும் என் கூட வரா, அதனால் அம்மாவுக்கு சரியாக வராது, நீ அங்கேயே வச்சுக்க அப்படின்வாங்க. ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலையும் ஒரு பணம் கொஞ்சம் அவங்க பணம் அனுப்பணும் அப்படிங்கிறது இவங்க ஃபோனே தோணாது அவங்களுக்கு. இவனுக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, ரொம்ப சாதாரண குடும்பமாக சின்ன வேலையில் இருக்கவன் தான். ஆனால் என்ன செய்யறது, அம்மா வந்து நம்மகிட்ட இருக்கட்டுங்கிறதுக்காக அவளும் நல்ல பிள்ளைங்கனால வச்சுக்கிறாங்க. அப்படியே இருக்கப்போ ஒன்று ஒரு நாள் அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போனோன்னா அவளுக்கு அவளுக்கு வந்து அவ மாமியார் மேல மரியாதை பிரியந்தான். ஆனால் நாம் தன்னுடைய மச்சானும் மச்சான் மனைவி அக்கா மனைவி வரலாம் இந்த தவிர்க்கிறாங்க, இந்த ஆறு மாதம் வைக்கணுங்கிற பொறுப்பை தவிர்க்கிறாங்கப்ப அவளுக்கு கொஞ்சம் கோபம் வருது. அந்த புருஷன்கிட்ட கொஞ்சம் கோபமாக பேசுகிறா. நமக்கு தான் அந்த கடமை இருக்கா, நமக்கு தான் அந்த பொறுமை இருக்கு பொறுப்பு இருக்கா, ஏன் உங்கள் அண்ணனுக்கெல்லாம் அந்த பொறுப்பு இல்லையா, உங்கள் அம்மா வச்சுக்க மாட்டேங்கிறாங்களா, நீங்கள் அனுப்பி வைங்க உங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ என்னடி சார் பாவண்டி அம்மாவை, அம்மா அந்த பக்கம் அலைய வைக்காண்டா, அவளை உடம்பு சரியாமல் இருக்கா, அவள் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது, அவள் என்ன செய் ஆமாம் எனக்கும் என் ரெண்டு பிள்ளைய பார்த்துக்கணும், உங்களை ஆஃபீஸுக்கு அனுப்பணும், நான் வேலை பார்க்கணும், உங்கள் அம்மாவுக்கு கஞ்சி வைக்கணும், உங்கள் அம்மா அதை சாப்பிட மாட்டேன் இதை சாப்பிட மாட்டேன்னு அதை சொல்லுவாங்க, நான் அதை பார்த்து பார்த்து செய்யணும், என்னால் முடியலைங்க, நீங்கள் வேணால் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் உங்கள் அண்ணனுக்கு அப்படின்னு. சரி ரெண்டாவது அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவன் மாமனார் மாமியார் வந்திருக்காங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப கவலையாக கேட்டுகிட்டே இருப்பாள். அந்த அம்மாவுக்கு அப்படியே கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீராக வரும். அப்போ அது அந்த அந்த அவளுக்கு ரெண்டு ப ஒரு பையன் பொண்ணு இருப்பாங்க. அவங்க அந்த பிள்ளைகளை அவங்க பாட்டி அழுற பார்த்துலேருந்து போய் அவங்க அப்பாட்ட, அப்பா அப்பா பாட்டி அழுதுகிட்டே இருக்காங்கப்பா அப்படின்னு. அவன் வந்து, அம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சுன்னு. ஒன்றும் இல்லைடா, நீ என்னை கொண்டு டெல்லியிலே விட்டுடுடா அப்படின்னு சொல்லி சொல்றவளே, இல்லைம்மா அண்ணன் வெளியூர் போயிருக்காரான், இல்லை நீ சொல்லிப்பாரு, நான் உங்கள் உங்கள் அண்ணி என்னை பார்த்துக்கலான்னு கேட்டுப்பாரு, நீ எவ்வளோ நீ கஷ்டப்படுறீங்களடா, அவளுங்க பாவம் படம் சொன்னா எவ்வளோ என்ன எவ்வளோ தான் செய்வாவா அப்படின்னு சொல்லி சொல்லக்குள்ள அவள் அந்த ஜானகி அம்மாவுடைய சொந்தக்கார பையன் ஒருத்தன் தம்பி முறை உள்ளவர் வந்து அங்கே வருவார். அவர் வந்தோடனே, அக்கா என்ன ஒரு மாதிரி இருக்கிறா அப்படின்னு, ஒன்றும் இல்லைப்பா, என் கடைசி காலத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பா. ஒன்றும் கவலைப்படாத, நான் இப்போ தான் கிராமத்து பக்கம் போயிருந்தேன், அங்கே வந்து நம்ம உங்கள் தாத்தா காலத்தில் உள்ள நிலம் வந்து கேஸில் இருந்து பாரு, அந்த இடம் வந்து இப்போ விற்பனை நம்ம நம்ம பக்கம் தீர்ப்பாகி அது விற்க விற்பனைக்கிறது, அதில் உனக்கு எனக்கு ஒரு பாகம் உனக்கு ஒரு பாகம் வருது. அப்படி அப்படியா, அது எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற, அது முப்பது லட்சத்துக்கு விலை போகும், எனக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் கிடைக்கும், உனக்கு முப்பது லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அப்படியா ரொம்ப அப்படியான்னு சொல்லி அப்படியான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கோ. சரி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாத, அதை பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி அதை எப்படி வாங்கணும் நம்ம ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு அவர் போயிடுவார். இந்த விஷயம் எப்படி வக்கீல் வச்சு ஜெயிச்சோன்னா வக்கீல் சொல்லுவாங்கல்ல, கேஸ் ஜெயிச்சு போய் அந்த அம்மாவுக்கு முப்பது லட்சம் பணம் வருதுன்னா, உடனே அந்த டெல்லியிலேருந்து பையன் என்ன பண்ணார், ஃபோன் பண்ணி, டேய் அம்மா அங்கே அனுப்புடா, நான் கேன்சல் பண்ணிட்டேன், சிங்கப்பூருக்கு போகிறத கேன்சல் பண்ணிட்டேன், அவங்க அம்மா அனுப்புடா அப்படிம்பாரு. அங்கே பெங்களூரில் பையன் என்ன பண்ணுவான், அவன் அவன் உடனே ஃபோன் பண்ணுவான், டேய் அம்மா அங்கே அனுப்புடா, எங்கள் மாமியார் மாமியாரும் வந்து நம்ம ஒரு நாலு நாள் போயிடுவாங்க, அதனால் அம்மா ஏன்டா வந்துருக்கட்டுடா அப்படிம்பாங்க. உடனே அப்பா படிவா மனைவி இவன் மனைவி சீதா சொல்லுவா, பார்த்தீங்களா உங்கள் அம்மா கிட்ட பணம் வருதுன்னு அவ்வளோ நான் வச்சுக்கிறேன் நீ வச்சுக்கிறேங்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ இப்போ நம்ம மட்டும் அனுப்புனா நல்லா இருக்குமா, இல்லை பேச உங்கள் அம்மா அங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிறா. இதெல்லாம் அந்த அம்மா கேட்டுக்கிட்டே இருக்கா. என்ன கேட்டுக்கிட்டே என்ன பண்ணுறா, மறுநாள் தம்பிக்காரன் வராரு, அக்கா என்ன முடிவு பண்ண, அவன் எங்கே போகலான்னு இருக்கிற, யார்கிட்ட இருக்கான்னு நினைக்கிறாங்கப்பா. எனக்கு யார்கிட்டையும் போகணுன்னு இருக்கணும்னு ஆசையே இல்லைப்பா, ஆனால் இவ்வளோ பணத்தை என்ன இப்போ பணத்தை என்ன பண்ண போகிற அப்படிமா, ஒரு அஞ்சு லட்சம் பெரிய பேருக்கு டெபாசிட் பண்ணிவிடு, பெங்களூரில் இருக்கவனுக்கு ஒரு அஞ்சு லட்சம் போட்டுரு, இங்கே இங்கே இவனுக்கு சுந்தருக்கு ஒரு அஞ்சு லட்சம் போட்டுடு, அப்புறம் உடனே அப்புறம் அப்போ எனக்கு என்ன பண்ணணும்னு புரியலடா அப்படின்னு. சரி ஏன் கவலைப்படுற, நானும் என் என் பிள்ளையெல்லாம் அவங்க வேலையை போயிட்டாங்க, நானும் என் மனைவி தனியாக தானே இருக்கோம், வா என் வீட்டுக்கு வாங்குறேன். ஐயோ வேணாண்டா, நீ பணத்துக்காக தான் என்னை கூட்டு போகிறேன்னு வேணும், அவங்கெல்லாம் தன்னை அவனை ஒன்றை பேசுவாங்கடா, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி அப்போ என் வீட்டு பக்கத்தில் ஒரு வீடை பார்த்து தனியாக ஒன்று வைக்கிறேன், சமைக்க ஒரு ஆள் பார்க்க ஒரு ஆள் வைக்கிறேன், நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு பாக்கி பணத்தை பேங்கில் போட்டு வட்டி பணத்தை நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஆனால் அவளுக்கு அது கவலையாக இருக்குது பிள்ளை, அதுவும் அவளுக்கு பேர பிள்ளைகள் மேலே கவலையாக இருக்கும், எப்படி ஒரு பிள்ளைய விட்டு போகிறதுங்கிறப்பவே அப்படி கவலைப்பட. மறுநாள் காலையில் மணி ஒம்பது மணி ஆகி அம்மா எந்திரிச்சு வரல. போய் அம்மா அம்மா ஏன் கா காப்பி குடிக்க எந்திரிச்சு வரலையான்னு இப்போ சின்ன பையன் கேட்கக்குள்ள அம்மா பதிலே சொல்லலை. திரும்பி பார்த்தா அம்மா யாரோட இருக்கணுமோ அங்கே போய் இருக்கிறதுக்கு இறைவன்கிட்ட போய் நான் இருந்துக்கிறேன்னு சொல்லி அம்மா என் மகன் பிள்ளை.